இப்போ உப்பு காரம் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமாக கோவம் வரும். எதனால? கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்? வெயிட் கெயின் ஆகும். ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும்? மசில் வந்து மசில் கெயின் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ஃபேட்ஸ் அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும்? இதனால தான் நிறைய நோய்கள் வந்துட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். What you eat you became. எதை நம்ம சாப்பிட்றோமோ அது அதுவாகவே ஆகிறோம். நம்ம என்ன சுவை எடுக்கிறோமோ அது நம்ம கேரக்டரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ உப்பு காரம் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமாக கோவம் வரும். அதனால எப்போல்லாம் நம்ம வந்து பேலன்ஸ்டாக டயட் நம்ம எடுத்துக்கிறோமோ அப் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் வெல்பீயிங்காக இருப்போம். இதுலேருந்தே தெரிய வருது நான் என்ன டாபிக் இன்றைக்கி பேச போகிறேன்னு, Balanced diet. Balanced டயட்னா என்னென்னா carbohydrates, proteins, fats, vitamins and minerals இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு Balanced diet. அதுக்காக எல்லாமே வந்து முப்பது முப்பது பர்சன்டேஜ் எடுத்துக்கணுமா, எல்லாமே ஈக்குவல் பர்சன்டேஜ் அப்படி கிடையாது. ஒன்று கூட ஒன்று குறைச்சி அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்? வெயிட் கெயின் ஆகும். ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும்? மசில் வந்து மசில் கெயின் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ஃபேட்ஸ் அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும்? ஒபீஸ் ஆகும். அதனால இதெல்லாம் ஈக்குவலாக பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இப்போ அந்த காலத்துலலாம் நம்ம பார்க்கும்போது நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஹோல் கிரெயின்ஸு, அதாவது சிறுதானியம், முழுதானியம் அதெல்லாம் வந்து அவங்க ரெகுலராக சாப்பிட்டாங்க. இட்லி தோசையெல்லாம் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நைட்டு அவங்கெல்லாம் கம்மியாக சாப்பிடுவாங்க. கம்மியாக ஏன் சாப்பிட்றாங்கன்னா டைஜஷன் கரெக்டாக நடக்கும், மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும் அப்படின்றதுக்காக. இப்போது நம்ம அப்படிலாம் எடுத்துக்கிறதே இல்லை. நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால மார்னிங் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, நைட்டு தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். இதனால தான் ஒபிசிட்டி, நிறைய டிசீசஸ் இதெல்லாம் வருதே. ஸோ இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ் எல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க பிளேட்டை பார்த்தாவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று அவங்க ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லை ஃப்ரூட் ஜூஸ் இருக்கும். அதே மாதிரி அதில் வெஜிடபிள்ஸ் இருக்கும், நட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து கார்னிஷ் தான் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க ஃபுல்லாக ஃபோ பாயில்டு பண்ணியே சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப ஒரு ஆஃப் பாயில் பண்ணி தான் அவங்க ஃபுட் எடுத்துப்பாங்க. ஏன்னா ஆஃப் பாயில் பண்ணி இருக்க போகும்போது அதோட பிராணசக்தி ஏற்கனவே நம்ம அது ஒரு செடியிலேருந்து நார்மலாக நம்ம ஒரு காயோ ஏதோ பறிக்கும் போதோ அதோட பிராணசக்தி போயிடும். அதை நம்ம இன்னும் வேக வச்சு ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்டா அது இன்னும் அதில் என்ன சத்து நம்மளுக்கு கிடைக்கும். பட் அவங்க வந்து அதை ஹாஃப் பாயில் எடுக்கும் போகும்போது அதுலேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நியூட்ரியன்ஸ் ஆச்சும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ்க்கு அவங்க அந்த ப்ரெட்டு அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அது அவங்க கண்ட்ரிக்கு அவங்க இருக்கிற கிளைமேட்டுக்கு அது வந்து அடாப்ட் ஆகிக்கும். ஆனால் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறோன்ட்டு அந்த ப்ரெட்டு பர்கரு அதெல்லாம் நம்ம இங்கே சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம நம்ம நாட்டில் அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் வந்து ஒத்து வராது. இதனால தான் நிறைய நோய்கள் வந்துட்டுருக்கு. இதை எப்படி பேலன்ஸ்டாக எடுத்துக்கலாம், என்னென்ன எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.